இது ஆம்பளையா பொம்பளையா தெரியல.
எந்த ரூபத்துக்கு தெரியலையே. ஐயோ, தூக்கிட்டு போச்சு.
பாப்பா.
ஓ அண்ணா.
ஓ
ஓ பாப்போ.
எப்பா இறங்கடாடியா பொட்ட பையா.
ஆ
நீ ஓய் அண்ணா பாப்பான்னு வந்தாரு. நீ ஓய் அண்ணா பாப்பான்னு வந்தாரு. அதுக்கு என்ன
பல்பா ஜீத்திர கவி.
ஓ என்ன?
ஓ பாப்பா.
ஐயோ நீ வரால வராதப்பா.
ஐயோ
அத்தை கதிரால் உங்க அப்பா கூட மாதிரி நீ வராத கிட்ட.
கதிரவேல் மோகனா
ஆ கரு கதிரோட மருமகன்.
மருமகனா?
ஆ ஆ சின்ன மருமகன்.
அப்போ நல்ல வேகமாக தான் அனுப்பியான்.
ம்
தம்பி விட்டா சார்
ஓ என்ன?
ஓ பாப்பா.
பாப்போ
ஓ சின்ன அண்ணா பெரிய அண்ணா யா கூட பிறந்த என்ன?
என்ன பாப்பா என்ன?
ஓ என்ன?
ஓ பாப்பா
நானா பிறந்திருந்தா அதான் பிறக்கலையே.
பிறந்திருந்தா அதான் பொம்பளை கேடி. அப்புறம் நான்
என்ன நானா பிறந்திருந்தா வில்லு எடுப்பேன், அம்பு எடுப்பேன், அரை கண்ணில் பங்கு எடுப்பேன்.
பெஞ்சு எடுத்துன்னு போயிடுச்சா? பங்கெடுப்பேன்.
நான் பொண்ணா பிறந்த குறை,
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் பொண்ணா நான் பொண்ணா பிறந்த குறை.
சரி.
இந்த குறைச்சூர்ல கேயம் கிட்ட என்னால புள்ள பக்கமா நடுறோ.
ஏமா என்னம்மா சீ எதுக்கு அழுவுற?
ஓ என்ன என் குறை சொன்ன?
ஏமா நீ ஊமையும் அழுவாதம்மா. என்னங்க பண்ணிக்கு என்ன தெரியுது பாப்பா?
என்ன என் குறை சொன்ன?
ஆமா
போய் போய் வீடு என்ன?
அதனால
மத்த பொண்டாட்டி மாதிரி நான் கிடையாது. என்ன
அம்மா, உனக்கு கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து அண்டாவுல குறவா, குண்டாவுல குறவா, நகையில குறவா, பீரோவுல குறவா, கட்டில்ல குறவா, பெட்ல குறவா, உனக்கு பூவுல குறவா, இல்ல
ஆ ஆ ஆ ஆ வரவா சரி ஆ ஆ
அதான்
மாமல்ல குறவா.
உன் கொண்டையில குறவா?
இல்லையா?
உனக்கு இது வரைக்கும் நாங்க எப்பம்மா குறையா விட்டுக்கிறோம்?
எவ்வளோமா நாங்கள் உனக்கு உட்கார விட்டோம்?
குறையா உடல முழுசாதான் விட்டுக்கிறீங்க. ஓ என்ன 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 வந்து வெளிநாட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வந்தாங்கண்ணா.
ஓ பாப்பு. ஏமா ஆ ஏ கவி, இந்த பாப்பாவை எலிகாட்டுல இருந்து வெளிகாட்டா ஆ சரி வெளி
எலிகாடுன்ற கம்யூனிட்டி வெளிக்காடு வெளிக்காடு.
ஆமா வெளிநாட்டுல பீத்துன்னு வந்தாங்க. நான் வந்துருச்சு பாரு.
அவன் ஏற மாட்டேங்கிறான்.
என்ன வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க என்ன பொண்ணு பார்க்க.
ஓ பாப்பா. ஓ வெளிநாடு வெளிநாடு. எப்பா இன்னும் நாளைக்கு எப்படி இருக்குமோ?
கம்முன்னு இருக்கலாம். இவன் உங்க மயிறு புடுங்க.
ஏமா ஏமா உன் மயிர் பண்ணுவா
ஒண்ணும் இல்லை, நான் பொட்டி தள்ளுறோம். அவன் அண்ணன் கட்ட கட்டியா புடுங்குவான் ஆளு.
பா
என்ன வெளிநாட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க.
பாப்பா சரி சரி சரி.
சரி, வராத பொண்ணு வந்திருக்காங்களே, என்னடா இது வெளிநாட்டுல இல்லாத பொண்ணா தமிழ்நாட்டுக்கு தேடி வந்துக்கிறாங்களே, ஏன் என்ன காரணம் அப்படின்னு மாப்பிள்ளையும் எங்க வீட்டுல விசாரிச்சாங்க.
ஆமா. ஆ பொண்ணா ஆ ஆ ஆ அப்படின்னு நீங்க மாப்பிள்ளை கேட்டீங்க. சரி சரி.
அது ஒரு ரெண்டாம் தரமா கேட்டு வந்துக்கிறீங்களே, ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்ட உடனே என்ன என்னடா இது நம்மளை பார்த்து அந்த வார்த்தை கேட்கறாங்களே, இவங்க கேட்கறது நியாயமான வார்த்தை தான்.
ஓ ரெண்டாவது தெரியுமா? ஆ ஆ ஆ கேட்ட உடனே என்னடா இது ஆ ஆ சரி
ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்ண வந்தீங்க, மொத பொண்டாட்டி செத்துருச்சா?
அப்படின்னு கேட்டீங்க.
அந்த மொத பொண்டாட்டி செத்து இருந்தா உடனே சந்தோஷமா இருந்திருப்பேன்னு.
ஐயோ.
அவர் உயிரோடு இருக்கும்போது என்ன காரணம் ரெண்டாம் தரமா தமிழ்நாட்டுல பொண்ணு கேட்க வந்துக்கிறீங்களே, என்ன காரணம் கேட்டாங்கன்னா?
ஓ அப்படின்னு கேட்டீங்க.
ஆமா, கேட்ட உடனே அவன் என்ன காரணம் அவளை விட்டுட்டு ரெண்டா கல்யாணம் பண்ண வந்திருக்கா?
அதுக்கு என்னங்க சொன்னாங்க? ஆ ஆ ஆ
அவன் நடந்தா குசூர்றா, உக்காந்தா குசூர்றா, பாடினா குசூர்றா, போடினா குசூர்றா, சாப்பாடு போடும்போது டர்ருன்றா,
அடனா குத்துடுறா. ஐயா அட கடவுளே. ஐயோ இப்ப நாத்து அடிக்குது.
தண்ணி குடிக்கும் போது டிம்முன்றா, சாம்பார் வந்து டப்ப டப்பான்றா.
ஐயோ ஜெய் வாசனை அடிக்குது.
அவன் கூட என்னால கூட பண்ண முடியல.
சரி.
அதான் ரெண்டாவது தரமா உங்க பொண்ணு கேட்க வந்திருக்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்க பொண்ணு எப்படி? ஆ, அந்த மாதிரி பொண்ணா நாங்க வளர்த்துக்கிறோம்.
அதானே.
அந்த மாதிரி பொண்ணு எங்க பொண்ணு கிடையாது.
ஆ
எங்க பொண்ணு வருஷத்துக்கு ஒரு முறை தான் குசு விடுவா.
ஓ வருஷத்துக்கு ஒரு டைம்.
அட வருஷத்துக்கு ஒரு குசு தானே.
ஆ ஆ
அட கொலை பக்கம் போனா விட்டுருவா, அட டவுன் பக்கம் போனா விட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கல்யாண வேலை தட்டப்படலாம் நடத்துறாங்க.
ஆ இப்ப நான் தெரியுது ஆ ஆ தடபடலாம் நடக்குது. ஒரே
அடையும்.
ஒரே பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஆ ஆ சரி ஆ ரெண்டு சட்டி
ஆமா, தட்டப்படலாம் நடத்துறாங்க. ஆமா, என்ன அப்படி என்ன பண்றாங்க? ரெண்டு செட்டு மூலக்காரர் நிக்கிறதுக்கு இடம் இல்ல, அந்த மாதிரி ஒரு மூலக்காரருங்க.
ஆ ஆ ஆ ஓ கவிக்கிட்ட பால் கொடுத்துருங்க.
ஆமா, கல்யாணத்துக்கு மூலம் போல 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 போல.
ஆ ஆ அதான்
ஏன்டா உனக்கு கல்யாணத்துக்கு மூலத்துக்கு கூப்பிட்டாங்களா, சாவு மூலத்துக்கு கூப்பிட்டாங்களாடா?
பாப்பா இது பீடி இல்லையா?
நீ இப்படி வேணாம், நீ அப்படி வேணாம், நீ அப்படியே உட்காரு. ஓ என்ன அட மூலக்கார எக்கச்சக்கமான கூட்டம்.
பாப்பா ஓ ரெண்டு சட்டி.
ஆமாண்ணா, ரெண்டு அஞ்சிரு
சரி. என்னம்மா ஒரே இருத்தம்மா.
பெரிய கல்யாணமாச்சே.
ஓ ஒரே பொண்ணு.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன மனப்பழவை இங்க இருந்து அங்க இருந்து பெரிய மனப்பழவை.
ஆ ஆ ஆ என்னம்மா பேச்சுக்கா.
ஆமா,
அட கடவுளே.
ஏன் அப்படி இப்படி நவுந்தா கூட கீழே உட்காரக்கூடாது?
ஆ பெரிய கல்யாணமாச்சே.
ஆ ஆ ஆ
ஏன் அம்மா அது பெரிய இடமாச்சே.
ஆ பத்து லாரி எடுத்துட்டு உள்ள விடுங்க.
நிக்குமா?
என்ன அப்படியே பார்த்த உடனே என்ன பொண்ணு அலங்காரம் பண்ணி விட்டு வந்துட்டு மாப்பிள்ளை மணமேடையில உட்கார வச்சாங்க.
ஆ சரி. ஆ ஆ உட்கார வச்சுட்டாங்க.
என்ன இப்படி அடி எடுத்து வச்ச என்ன வவுறு கடப்பட்டான்னு
ஆ ஆ ஆ ஓ வயிறு ஒரு மாதிரியா இருக்குது.
என்ன இந்த வருஷத்து குசுவு என் கல்யாண தேதி ஒன்னா வச்சுட்டாங்க.
ஆ
என்ன
அட கடவுளே. அப்புறம் என்னது ஆச்சு?
என்ன பண்றதுன்னு ஒண்ணு தெரியல.
ஆ ஆ ஆ
ஓயம்மா எனக்கு கடமுட்டான்னு ஏ பாவி வர்ற அந்த மாப்பிள்ளை வந்துக்கிறாண்டி.
ஓய் அம்மோ, ஆ ஏ பாவி, பத்து லட்சம் செலவாக்குது.
கல்யாண செலவு எக்கச்சக்கமா செலவு பண்ணிவிட்டேன்.
ஆ ஆ
இனிமே ஒண்ணு ஒரு பையன் பொண்ணுக்காக வரமாட்டான்.
ஆ
கல்யாணம் பண்ற வரைக்கும் ஒன் அட்டை கட்டின்றான்.
அடக்குடி.
நானும் என்ன மூச்சு புட்டிக்கிறேன், காலை இருக்கிறேன், நரம்பு மூடுறேன்.
ஆ ஆ ஆ ஐயா சரி.
என்ன எப்படி எப்படி இறுக்கி முடிச்சு எப்படி கொண்டு வந்து மனமடையில உக்காந்துட்டேன்.
ஆ ஆ ஓ, மணமேடைக்கிட்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க.
ஆமா என்ன என் சூத்துக்கு கீழே அம்மா நீட்டு ஒரு கட்டை ஒண்ணு மாட்டுச்சு.
சரி ஆ
அப்படியே அதுல போட்டு ஒரு அமுக்கு அமுக்குனேன்.
சரி.
ஏன்னா அமுக்குன உடனே தான் அப்பா இப்பதானே கொஞ்சம் அடக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன உன் நைனா என் புள்ள அந்த கட்டை ஒண்ணு தாண்டி வச்சுக்கிறேன், அந்த கட்டை இருக்கு புடிச்சுக்க அப்படின்னு நான் எங்க அப்பா அடா இது நல்ல ஐடியா மாட்டேங்குது அப்படின்னு ஒண்ணு ஒரு அமுக்கு அமுக்குனேன்.
ஓ, இது நம்மளுக்கு வாட்டமா வந்திருக்குது. ஆ ஆ ஆ ஆ கொஞ்ச நேரம். ஆ ஆ ஆ ஆ
என்ன கொஞ்சம் அப்பதான் அமைதியா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ம்
ஐயர் மந்திரம் வாதுறாரு. என்ன அதே ஐயர் தான். ஏன்னா தாலி எடுத்து ஐயர் எடுத்து மாப்பிள்ளைகிட்ட கொடுத்தாங்க.
ஆ
என்ன ஏன்னா அது வரைக்கும் எனக்கு சுயநிலவே தெரியல.
கொடுத்தாரு. அதுக்கப்புறம்
தன்னை மீறி போயினுக்குது. என்ன ஆள் அழகா தூக்குது, அப்படியே அமுக்குறேன்.
ஆ ஆ
என்ன தாலி எடுத்துட்டு வந்து மாப்பிள்ளை இப்படி கை தறி கொண்டு வந்துட்டாரு.
ஆ
ஒண்ணு ஒரு அமுக்கு அமுக்குனேன்,
ஆ
மொதல் முடிச்சு போட்டாரு.
மொத முடிச்சு போட்டாரு.
கொஞ்சம் அமுக்குற.
அப்படியே இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி,
ரெண்டாவது முடிச்சும் போட்டாரு. என்ன அதுலயும் பல்ல கடிச்சுக்கிட்டேன்.
இன்னும் ஒரு முடிச்சு
ஒரு முடிச்சு தான் என்ன பாக்கி இருக்குது.
பாக்கி.
அப்படியே அந்த முடிச்சு கொண்டு வந்து இப்படி கவுத்து கிட்ட நெருங்கின டம டம டமா.
ஆ
ஏன்னா இந்த வெடி குண்டு போட்டு எனக்கு சண்டை படத்துல பாத்துக்கிறேன்.
ஏமா ஆ
வெடி போட்டாக்கா பதினாறு கிலோமீட்டரு புல் பூண்டு எதுவுமே இருக்காதுன்னு நான் பாரு அண்ணா.
ஆ
நான் போட்ட வெடியில பந்தகால ஒரு பையன் இல்லை அண்ணா.
ஆ அடா கடவுளேம்மா, இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்.
ஐயரு ரெண்டு பேரும் எங்கம்மா போனாங்க?
இந்த ரெண்டு ஐயரா இவனுங்க மட்டும் மேல தூக்கி அடிச்சிருச்சு.
ஆ ஆ ஏம்மா ஆ ஆ இந்த ரெண்டு செட்டு மூளைக்காரா.
நான் போட்ட வெடியில கீழே அதிரல அதிரல மேல தூக்கி அடிச்சது பாரு. ஐயோ அவனுங்க என்ன பண்றானுங்க, ரெண்டு வாய மரத்துல தொங்குறானுங்க.
ஆ ஏம்மா ஆ ஆ ஐயோ
இந்த ஐயரு இந்த பந்தல் இருந்துச்சு பாரு, தலை மட்டும் மேல மாட்டிக்கிச்சு. மேலேயும் போக முடியல, கீழே இறங்க முடியல.
ஆ ஏம்மா மாப்பிள்ள.
ஐயோ மாப்பிள்ளை கதை ஏன் கேக்குற?
ஆ ஆ
நான் விட்ட விட்டுல பட்ட பட்டான்னுச்சு.
ஆ
இது மட்ட மட்டன்னு பிரிஞ்சிட்டு இருக்குது பழகலை. இந்த மனப்பழ வெடிச்சு ஏன்னா மாப்பிள்ளை வகுத்துல குத்தி உயிருக்கு போறான்னுக்கிறான் மாப்பிள்ளை.
ஆ ஆ ஐயோ
இவன் முதல்ல கல்யாணம் பண்ண மாதிரி வெளிநாட்டுல அந்த பொண்ணு இது பூரா நின்னு வேடிக்கை பாக்குறான்.
ஆ ஆ
அவன் என்ன ஒப்பாரி வைக்கிறான்?
எப்படி
ஓ மாமா
ஓ மாமோ
மாமா நித்த நித்த குசுவு நான் இருக்க
நீ இருக்க
இந்த வருஷத்து குசுவால வைகுந்தம்
வைகுண்டம் வைகுண்டம் வைகுந்தா.
ஐயோ ஓடிர் ஐயோ ஓடிர் ஐயோ. அந்த மாதிரி என்ன நான் ஒரு குசு விட்டு என் கல்யாணமே நாசமா போச்சு.
ஆ ஆ. ஐயோ. ஏம்மா.
அது போல இந்த கொரட்டூர்ல இந்த கூத்து பாக்குற தாய்மாரெல்லாம் கொஞ்சம் சூத்தை இறுக்கி சுருக்கின்னு கொஞ்சம் கூத்து முடிகிற வரைக்கும் பாகம் போடாதீங்க.
ஆ ஆ. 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 ஆ.
பாப்பாளி வெளியே தள்ளு.